சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். அப்படின்னு அர்த்தம்.
கருத்தியலை அண்ணன் சீமான் பேச ஆரம்பித்திருக்கிறார் என்பது எங்களுக்கு மகிழ்ச்சி தான்.
எச் ராஜா அவர் பேரறிஞர். அவர்
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுக்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து 2 பேர் வெளியே போயிருக்காங்க. ஒருத்தர் கோ தமிழரசன், இன்னொருத்தர் மகேந்திரன். இவங்க 2 பேருமே போய் சன் நியூஸில் வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்க ஏன் வெளியே போனாங்க, இவங்க வெளியே போன பின்னாடி என்ன, வெளியே போய் ஒரு 5 குற்றச்சாட்டு வந்து வச்சுருக்காங்க. சீமான் அவர்கள் வந்து சங்கியில் வந்து நண்பன்ட்டார், கட்சிராஜா வந்து பேரறிஞன்ட்டார், தமிழிசை வந்து தீம்பாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, விஜய் வந்து இந்த பக்கம் நிற்காத அந்த பக்கம் நிற்காத அப்படிங்கிறாரு, காளியம்மாளை வந்து பிசுறுங்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு 5 குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க. நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஃபுல் வீடியோ போட்டு ஆனால் சீமான் அவர்கள் வந்து சங்கினா சக தோழன் சொன்னார். திமுகவை எதிர்த்தாலே ஒருத்தன் சங்கினா நான் சங்கி அப்படின்னு சொல்லியிருப்பார். அதை வச்சுட்டு இவங்க எப்படி வந்து அண்ணன் மேலே அவதூறு பரப்புறாங்க, இவங்க கட்சியை விட்டு ஏன் வெளியே போனாங்க, இதுக்கு பின்னாடி ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு அயோக்கிய பையன் இருக்கான் அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா அந்த அயோக்கிய பையன் எப்படி சொன்னான் அப்படின்னா, கட்சியை விட்டு வெளியே போகும்போது அண்ணன் சீமானவர் வந்து ஆரியத்தை வந்து பகையாளிங்கிறாரு, திராவிடத்தை பங்காளிங்கிறாரு. அதாவது திராவிடத்தோட சேர்ந்து ஆரியத்தை எதுக்கணும் அப்படின்னு சொல்லி போட்ட ஒரு ஒன்றா நபர் அயோக்கிய பையன் தான். நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற வரையும் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக ஒரு ட்வீட்டு கூட வந்து போட கிடையாது. மாநில ஒருங்கிணைப்பாளர் இருந்துட்டு ஒரு ட்வீட் கூட போட கிடையாது. ஆனால் இப்போ கட்சியை விட்டு வெளியே போயிட்டு இப்போ இவங்களாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்களை அசிங்கமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அதனால் இவனை நம்ம அசிங்கப்படுத்தி இந்த ஜெகதீச பாண்டியனை மோத்திரையும் கிழிச்சு இவங்க வச்ச இத்தனை குற்றச்சாட்டு இருக்குது, அந்த குற்றச்சாட்டுக்கு ஒரிஜினல் வீடியோ இருக்குல்ல, அந்த ஒரிஜினல் வீடியோவை போட்டு நம்ம வந்து துவ துவம் துவைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கொஞ்சம் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்கோங்க. இப்போ நான் ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன், கரெக்டாக 9 செகண்ட் இருக்கும். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் வந்து சங்கிய சக தோழன் சொல்லிட்டாருன்னே உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ தான் பரப்பிட்டு இருக்காங்க பாருங்கள்.
சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். அப்ப பெருமையை நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும். சங்கின்னா நண்பன்னா பொருள்
இப்போது இந்த 9 செகண்ட் வீடியோ இருக்கு இல்லையா, இதை போட்டு தான் இவங்க என்ன பண்ணுறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் சங்கினா சக தோழன்ட்டார். ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதை எப்படி பேசியிருக்காருன்னா ஒரு நிமிஷம் அதில் நான் ஒரு எடிட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு உண்மை புரிஞ்சிடும், கேளுங்க.
எடுத்துக்கலாம். சங்கினா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? சகத்தோழன், நண்பன் அர்த்தம். நீங்க சங் பரிவாரங்கள்ல இருந்து இவங்க சங்கி சங்கிங்கிறாங்க. உண்மையான சங்கி யார் தெரியுமில? எங்களையெல்லாம் சங்கின்னு சொல்றவங்க தான். திமுகவை எதிர்த்தாலே சங்கின்னா எப்படி இது சொல்றது? அப்ப பெருமையை நாங்க சங்கிங்கிறத ஏற்கத்தான் வேணும். சங்கின்னா நண்பன்னா பொருள்.
இப்போது இந்த வீடியோ பார்த்தீங்களா, இந்த 20 செகண்ட் வீடியோ கேட்டிருப்பீங்க. ஆக்சுவலாக அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் அண்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இவர் போய் ரஜினிகாந்தை சந்திச்சுட்டு வர்றாரு. அந்த நெறியாளர் கேட்குறாரு, இந்த மாதிரி ரஜினிகாந்தை வந்து சங்கிங்கிறாங்க, உங்களே சங்கிங்கிறாங்க, நீங்கள் 2 பேரும் சந்திருக்கீங்களே அப்படிங்கும்போது இந்த மாதிரி சன் பரிவாரம் இருக்கவங்கள வந்து சங்கின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னவர் அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, எங்களை சங்கின்னு சொல்கிறாங்களா அவங்க தான் சங்கின்ட்டு அதுக்கு விளக்கமும் கொடுக்குறாரு. இந்த மாதிரி பிரதமர் வந்து முதல்வரும் சந்திக்கிறார், துணைமுதல்வரும் சந்திக்கிறாரு, சந்திச்சுட்டு வெளியே வந்து என்ன பேசணும் அப்படின்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்போ நான் வந்து ரஜினி அவர்களை சந்திக்கிறேன்னா என்ன நாங்கள் பேசணும் அப்படிங்கிறதையாவது சொல்கிறேன், அவங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் வந்து கள்ள கூட்டணி பிஜேபியோட இருக்கோம் அப்படின்னு சொல்லி என்னைய வந்து சொல்கிறாங்க. ஆனால் நேராகவே அவங்க கூட்டணி இருக்காங்க. திடீர்னு போகிறாங்க, ஒரு சம்பந்தி மாதிரி போய் வந்து சந்திச்சுட்டு வராங்க. சம்பந்தி மாதிரி போய் பிரதமரை சந்தித்து வந்துட்டு மோடியை வந்து சந்திச்சுன்னு வந்துட்டு எங்களை வந்து கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து பாஜகவோட பி டீம்ங்கிறாங்க. நாங்கள் கிடையாது, அவங்க தான் பாஜகவோட பி டீம். இவ்வளோ தூரம் சொல்லிட்டு திமுகவை எதிர்த்தாலே சங்கி அப்படின்னா நான் பெருமையாக சங்கின்னு சொல்கிறேன். இதை தான் அவர் சொன்னார். அப்பட்டமாக இப்படி தான் பேசுகிறாரு. ஒரு நிமிஷம் 1.25 நிமிஷம் பேசுங்க. இடையில வந்து திமுகவை இவ்வளோ தூரம் கோட் பண்ணி திமுக பாஜக ஒன்றா இருக்குது, கள்ள கூட்டணியில் இருக்குது, நேராகவே கூட்டணி வச்சுருக்காங்கன்னு சொன்னதெல்லாம் விட்டுட்டு பார்த்தீங்களா சக தோழன்ட்டாரு நண்பன்ட்டாரு சங்கின்னு அப்பட்டமாக அவதூறு பரப்புறாங்க. அதே மாதிரி தான் ஹச்ராஜா அவர்களுக்கு அந்த வீடியோ போட்டு ஹச்ராஜா வந்து அறிஞன்ட்டார் அறிஞன்ட்டாருங்கிற அதுவுமே போய் அதை கேளுங்க. அந்த அந்த வீடியோ அந்த ஆடியோ ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
இப்ப ராபின் சர்மான்னு ஒருத்தனை கூட்டி வந்தா அவன் யாரு? சூத்திரனா இல்ல சத்திரியனா இல்ல வைசியனா? யார் அவன்? நீ சொல்ற சோகால்டு ஆரியன் பிராமணன் தானே? அந்த ராபின் சிங் சர்மாக்கு பதிலா எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்கார், ஹரிஹர ராஜ சர்மா, ஐயா எச் ராஜா, அவர் பேர் அறிஞர்.
இதை தாங்க அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்கிறாரு. அந்த ராபின் சர்மா வந்து யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் அவன் வந்து பிராமணன், அவன் தமிழ்நாட்டு சம்பந்தம் இல்லாத ஆந்திராக்காரன், அவனை கூட்டு வர்றீங்க. தமிழ்நாட்டில் அதே மாதிரி ஒரு சர்மா இருக்கார். அந்த சர்மா வந்து இந்த அறிஞர் எல்லாம் சர்க்காஸ்டமாக சொன்னது. அவனை போட்டு வெளுக்க அந்த ஆந்திராவில் வந்து இருக்கிற அந்த ராபின் சர்மா அப்படிங்கிற பிறமொழியாளரை வெளுக்க, திமுக வெளுக்க, இந்த ஆளை வந்து பேரறிஞன்னு சொல்லி ஒரு பேச்சுக்கு சொல்லுவாங்களையா, அது முட்டாள் அப்படிங்கிறவன சும்மா ஒரு பேச்சுக்கு அறிவாளி அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி ஒப்பீட்டுக்கு சொன்னதை வச்சுக்கிட்டு ஏதோ ஹச்ராஜா பேரறிஞர் பேரறிஞர்னு சொல்லிட்டாரு, இவ்வளோதான் சீமான் வந்து அவ்வளோதான் பாஜகவோட கைக்கூலியாக போயிட்டாருன்னு சொல்லி பச்சையாக போய் பேசிக்கிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே. அதுவும் கட்சியில் இருக்கிற வரையும் தெரியலையா, கட்சி விட்டு வெளியே போனாலும் தெரியல. குருமூர்த்தியோட சீமான் சந்திக்கிறாரா போட்டோ குர்றா, கோபால்ஜியை சந்திக்கிறாராம் போட்டோ குர்றா, நான் ஃபோட்டோ கொடுக்கட்டுமா? அர்ஜுன் சம்பத்தோட நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு ஒரே மேடையில் உட்காந்து தைப்பூசம் நடத்தினார்ல, அந்த மாதிரி போட்டோ காமிக்கட்டுமா? இங்கே வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே போய்ங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழிசை வந்து எங்களோட தீப்பு எங்கள் கொள்கை தான் அண்ணன் சீமான் பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி தமிழிசை சொல்லிட்டாங்க. அதை சீமான் மறுக்கலையா, தீ பார்ட்னரா ஏன்டா? அப்படி பார்க்கும்போது அப்படியே இந்த திமுக வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டணி வச்சுருக்காங்க. 1999லேருந்து 2002 வரையும் 5 வருஷம் கூட்டணி வச்சுருக்காங்க. கூட்டணி வச்சு பாஜக வந்து இந்தியா முழுக்க வேரூன்ற வச்சதே இந்த திமுக தான். அப்போ அவங்க தானே தீம்பாட்டரில் இருக்காங்க. இன்ன வரையும் எந்த திட்டத்தையாவது எதுக்குறாங்களா? வெள்ளைக்கோடு ஆட்சியில் இல்லைன்னா கருப்பு கொடி ஆட்சியில் வந்துட்டு இருக்கும்போது வெள்ளை கொடை ஏந்துறாங்க. அப்போ அவங்க தானே சங்கி. அதெல்லாம் சொல்லாமல் அந்த மாதிரி தமிழிசை வந்து இப்படி சொல்கிறாங்க, உடனே நாங்கள் சங்கி. இப்போது அண்ணாமலை வந்து என்ன சொல்கிறாரு, கோவையில் வந்து பாசா அவர்களை வந்து சீமான் அவர்களை அப்பான்ட்டார். உடனே என்ன சொல்கிறாரு, எப்படி திட்டுறாரு, அவ்வளோதான்டா முடிஞ்சுடா, தமிழ் தேசியம் அப்படிங்கிற அரசியலை வந்து பாஜக முழுங்க பார்க்குது, அதுக்கு அண்ணன் சீமான் விட மாட்டார். தமிழ் தேசிய அரசியலை வந்து திராவிட வீழ்த்த பார்க்குது, அதுக்கு விட மாட்டார். ரெண்டு பேர்த்தையும் சமமாக எதிர்ப்பார். அப்போ உனக்கு வலிக்கும். அதுக்கு மட்டும் இல்லாமல் விஜயை வந்து தம்பி தம்பின்னாரு, அப்புறம் வந்து இந்த பக்கம் நிற்காத அந்த பக்கம் நிற்காதங்கிறாருன்னு.
இவங்க எல்லாம் என்ன சொல்கிறது, பைத்தியக்காரங்க அப்படி தானே சொல்கிறது. இவங்க தமிழுக்கும் தமிழருக்கும் உண்மையாக இல்லாத திராவிடர்கள் தான் இவங்களும் நாம் தமிழர் கட்சியில் வந்து உள்ளே இருந்திருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ அப்பட்டமாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அக்கா காளியம்மாளை பிசுனுட்டாரு, அதுதான் எனக்கு வந்து மனவலி ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி. டே பைத்தியங்களா, நான் அந்த எத்தனை தடவை சொல்கிறது, அண்ணன் வந்து பிசுறுனது 2020 காலகட்டம், 20, 21 காலகட்டம், புரியுதா? அதுக்கப்புறம் திருப்பி அதே அண்ணன் தான் அதே காளியம்மாக்களை வந்து எங்கள் குலதெய்வம்னாரு. அதுவும் அவர் பேசின ஆடியோவை எடுத்து வச்சு சித்துட்டாமல் வெளியிட்ட அந்த வெற்றிக்குமரன் அப்படிங்கிற ஒரு அயோக்கியன், அந்த அயோக்கியன் அந்த வேலையை பார்த்தான். அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. சரி தம்பி இன்னொருத்தவங்க கூட தான் சொன்னாங்க, தம்பிகளை கிரீஸ் டப்பாங்கிறார், சாக்கடை அடைப்புங்கிறாரு அப்படின்லாம் சொன்னாங்க. அப்படி தான் சொல்ல முடியும். இவங்க அப்படி தானே இருக்கீங்க, திராவிட வேலை தானே பார்க்குறீங்க. இப்போ பாருங்கள், திராவிடத்தில் போய் உட்காந்துருக்கீங்கன்னா நீங்கள் கிரீஸ் டப்பா தான், நீங்கள் வந்து இப்படி தான் நாங்கள் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இதெல்லாம் சொல்லி ஆனால் சீமான் அவர்கள் வந்து வீழ்த்துறாங்களாமா. சீமான் வந்து பிஜேபியோட பிடிஎம், சீமான் வந்து எங்களை வந்து அவ்வளோதான் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போ இதுக்கெல்லாம் பின்னணியில் யார் இருக்கா அப்படின்னா vetrikumaran அப்படிங்கிற ஒரு திராவிட கைக்கூலி, அது மட்டும் இல்லாமல் ஜெகதீச பாண்டியன் அப்படிங்கிற ஒரு திராவிட அடுவரடி. இந்த திராவிட அடுவரடி நாம் தமிழர் கட்சிக்குள்ளே இருந்துட்டு அண்ணன் சீமான் பக்கத்துலேயே இருந்துட்டு நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வந்து பல காலமாக வேலை பார்த்துருக்குது. பெரியார் அப்படிங்கிற ஒரு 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 தமிழின வெறுப்பாளர், அவரை போட்டு அடித்தோன்னா இவங்களுக்கெல்லாம் பதறானுங்க. ஐயோ எப்படி பெரியாரை வந்து இது பண்ணலாம், திராவிட துணைச்சது அப்போ நாங்களாம் திராவிடர்கள். இத்தனை நாளாக கூட இருந்துட்டு குழியை பறிச்சிருக்காங்க பாருங்க. திராவிடம் திராவிடம்ட்டு திராவிடத்தோட அண்ணன் கை கோர்த்து ஆரியத்தை வந்து எதிர்க்கணுமா? ரெண்டு பேர்த்தான் எதிர்க்கிறதாண்டா எங்கள் வேலை. திராவிடம்னா எங்களுக்கு வேணாம், ஆரியன்னு எங்களுக்கு வேணாம், ரெண்டு பேரும் வேணாம். <laughs> எதுக்கு வேணாம்? அவனும் எங்களுக்கு வந்து கெட்ட செய்கிறான், இவன் அதுக்கு மேலே கெட்ட செய்கிறான். ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. அதனால் ரெண்டு பேர்த்த ஏற்றா நம்ம வந்து அரசியல் பண்ணோம். அப்படி சொல்கிறவன் தான் ஒரு நேர்மையான தலைவனாக இருக்க முடியும். அப்படி தான் நம்ம அரசியலை கட்டமைக்க முடியும். ஆனால் திராவிடத்தோட சேர்ந்துட்டு ஆரியத்தை எடுத்துகிட்டு அப்புறம் தமிழ் தேசியம் எங்கே போகும்? தமிழ் தேசியம் திருப்பி மண்ணோட மண்ணாக தானே போகும். அப்போ காசுக்காகவும் வருமானத்துக்காகவும் நீ திராவிடம் அப்படிங்கிறதுக்காகவும் நீ சூழ்ச்சி பண்ணுற. நாம் தமிழர் கட்சியில் இருக்க வரை மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு ட்வீட் கூட போடாத ஜெகதீச பாண்டியன், இந்த வெற்றிக்குமரன் திடீர்னு வந்து இத்தனை ட்வீட்டு போடுறாங்க, பேசுகிறாங்க. பார்த்துக்கு மக்களே, இவங்க வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே பொய் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் போட்டு வந்து உடச்சிருக்கோம். உங்கள் கருத்துக்களை வந்து பதிவு பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.